வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை கல்வி செயற்பாடுகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பாகிஸ்தானில் பேருந்து விபத்து 21 பேர் பலி. யாழ்ப்பாணத்தில் 7 லட்சத்திற்கும் ஏலம் போன மாம்பழம். மார்க் வூட் விலக்கல் மாற்று வீரராக ஜோஸ் கல் அணியில் இணைப்பு. சீரற்ற வானிலை புனேவில் விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தி. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நகர கோவில் முருகன் ஆலயத்தில் ஏழாம் திருவிழா சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஏழாம் நாள் மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் ஏலத்துக்கு விடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த மாம்பழம் 7 லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பிரான்சிலிருந்து விடுமுறைக்காக வந்திருந்த வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த குடும்பத்தினரே இந்த மாம்பழத்தை வாங்கியுள்ளதாக ஆலய நிர்வாகம் அறிவித்துள்ளது. அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான பாடசாலையின் முதல் கட்டம் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகி உள்ளது. 2024ஆம் ஆண்டு அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை கடந்த 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைந்திருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் தவணைக்கான முதல் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்று முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாடசாலைக்கு செல்லும் பிள்ளைகளின் பெற்றோருக்கு விசேட அறிவுறுத்தல் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. மழையூடான காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதன்படி வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுமுறை காலம் முடிந்து பிள்ளைகள் பாடசாலைக்கு திரும்ப உள்ள நிலையில் உரிய சுகாதார நடைமுறைகளை கடைபிடிப்பது அவசியம் எனவும் சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். களுத்துறை இதேபான பகுதியில் உள்ள நீரோடையில் நீராடச் சென்ற பொது சுகாதார பரிசோதகர் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். குறித்த 2 பேரும் நேற்று பிற்பகல் நீராடச் சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பொது சுகாதார பரிசோதகர் இருவரும் மொரட்டுவ பகுதியைச் சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் அசாட் பட்டானில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 21 பேர் பலியாகினார். குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 15 ஆண்களும் 6 பெண்களும் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
மும்பையிலிருந்து ஹைதராபாத்துக்கு சென்று கொண்டிருந்த தனியார் உலங்கு வானூர்தி ஒன்று புனேவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியில் நால்வர் பயணித்துள்ள நிலையில் உயிர் சேதம் எதுவும் பதிவாகவில்லை என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சீரற்ற வானிலை காரணமாக குறித்த உலங்கு வானூர்தியை தரையிறங்க முற்பட்ட போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்த நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அதில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை அணியுடான ஏனைய போட்டிகளில் இருந்து இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மார்க் வுட் விலகினார். இலங்கை அணியுடான முதலாவது டெஸ்ட் போட்டியில் அவருக்கு தொடையில் ஏற்பட்ட காயம் காரணமாக விலகியுள்ளதாக இங்கிலாந்து கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அவருக்கு பதிலாக ஜோஸ் கல் இங்கிலாந்து குழாமில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்காக விளையாடிய அவரது சிறந்த முறையில் பந்து வீசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகளை அவர் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.